உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. திராவிட மாடல் ஆட்சி நடக்குது இல்லையா? இந்த எம்பி இருக்காப்ல, நாற்பது எம்பி என்னத்துக்கு போனாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இவங்க வந்து வலுவாக சொத்து சேர்க்கறதுல காலம் காலமாக இருந்திருக்காங்க. திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு, அரக்கோணம் தொகுதி திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு அமலாக்கத்துறையால் விதிக்கப்பட்டிருக்கிற அபராத தொகை அப்படிங்கிறது மட்டும் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. மயங்கி ஏங்கி விழுந்துடாதீங்க, இது ஒரு சப்ப மேட்ரு. இதுக்கு பின்னாடி இன்னும் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் அங்கல அங்கலமாக புட்டு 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 வைக்கிறேன். அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் மயக்கம் வரும். அதனால் பக்கத்தில் கொஞ்சம் தண்ணியை எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டே இந்த வீடியோக்குள்ளே வாங்க. இவங்க கிட்ட எப்படி நம்ம ஒத்த வார்த்தையில் சொல்லணும்னா, யார் இந்த ஜெகத்ரட்சகன்? ஒரு ரயில்வே ஊழியர். ரயில்வே ஊழியராக இருந்த ஜெகத் ரட்சகனுக்கு இன்னைக்கு உலகம் முழுக்க சொத்துக்கள் இல்லாத நாடே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு பல லட்சம் கோடி சொத்துக்கள். ஒட்டுமொத்த திமுகவையே தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நபரா ஜெகத்ரட்சகன் தான் இருக்காரு. மொத்த பினாமி பணத்தையும் இந்த ஆள் தான் விட்டு வேளாண்டுகிட்டு இருக்காரு போல இருக்கு. யார் இந்த ஜெகத்ரட்சகன்? இந்த ஆளுக்கு எப்படி இவ்வளோ சொத்து சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு முதல்ல வந்துடும். இந்த தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம் எதுக்கு போட்டிருக்கு? ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் செப்டம்பர் பதினொன்னாம் தேதி இந்த ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான இடங்கள் எல்லாத்துலேயும் வருமான வரித்துறை ரைடு அப்படிங்கிறது நடத்துச்சு. அப்போ எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து ஆவணங்கள் எல்லாத்தையுமே அமலாக்கத்துறையினர் கைப்பற்றி எடுத்துட்டு போனாங்க. இந்த வருமான வரி சோதனையின் மூலமா எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் சொத்தை கைப்பற்றிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அதை எதிர்த்து இவர் உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. உச்சநீதிமன்றம் அந்த மேல்முறையீடை பார்த்த உடனே பொலிச்சுன்னு மூஞ்சில காரி துப்பி துரத்தி விட்டுருச்சு. அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இப்போ அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதால தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. எண்பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு எதுக்குங்க தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா நம்ம அக்மார்க் உடன்பிறப்புகள் எல்லாமே கேள்வியே இப்படி தான் கேட்பாங்க. எண்பத்தொன்பது கோடி ரூபா தான் பிடிச்சதே, அதுக்கு போய் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதமா? சும்மா இந்த பாசிச சங்கிங்க மாதிரி பேசாதீங்க, இடி வந்து மோடியோட கையில் இருக்கு, இப்படியெல்லாம் உருட்டுவாங்க. ஆனால் மேட்ரு அது கிடையாது. ஒரு தொகை கைப்பற்றப்படுது இல்லை ஒரு தொகை அவங்க ரெக்கவரி பண்றாங்க அப்படின்னா அதிலிருந்து பத்து மடங்கு வரை அபராதம் விதிப்பதற்கு ஈடிக்கு அதிகாரம் இருக்கிறது. இதுதான் நடைமுறை. சரி, இவர் மேல எப்படி ஈடிக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். இது வந்து இன்னைக்கு நேற்று வரல, பல ஆண்டுகளாக இவரை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல சிங்கப்பூர்ல செல் நிறுவனம் அப்படிங்கிற பேர்ல ஒரு நிறுவனம் துவக்கப்பட்டிருக்கு. பேர் மட்டும் வச்சு நிறுவனத்தை மட்டும் பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா அங்க ஒரு ஈ காக்கா குருவி கூட இல்லை, அந்த நிறுவனத்துல ஒருத்தனும் வேலை செய்யல, அப்படி ஒரு நிறுவனமே நடத்தப்படலை, பேருக்காக பதிவு செஞ்சிருக்காங்க ஒரு நிறுவனத்தை.
எப்படி தெரியுமா, இப்போ கவுண்டமணி ஒரு படத்தில் கதவை திறந்த உடனே வீடு வெட்டையாக கிடக்கும்ல, இந்த மருதமலை படத்தில் கூட வடிவேலும் அதே மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க, திறந்து பார்த்தா வெட்டையாக கிடக்கும். அந்த மாதிரி தான் இந்த செல் நிறுவனம். நிறுவனத்தில் பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிறுவனத்துக்கான கட்டடம் கிடையாது, நிறுவனத்துக்கான பணியாட்கள் கிடையாது. அந்த நிறுவனம் என்ன நிறுவனம்னே அவனுக்கும் தெரியாது. செல் நிறுவனம் அவ்வளோதான் பதிவு செஞ்சாச்சு. அந்த நிறுவனத்தில் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. அதோட இலங்கையில் ஒன்பது கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது ஈடிக்கு சந்தேகம் அப்படிங்கிறது வந்துருச்சு. அதை இல்லாமல் இவர் வெளிநாட்டில் வாங்கக்கூடிய பங்குகள் எல்லாத்தையுமே அதன் பிறகு தன்னோட மனைவி பேர்லையும் மகள் பேர்லையும் மாற்றிருக்காரு. இது எல்லாமே சட்டத்திற்கு புறம்பானது. ஏன்னா இப்போ நாம சிங்கப்பூர்லயோ இல்லை வெளிநாடுகள்லையோ ஏதோ ஒரு பங்கு வாங்க போகிறோம், இல்லை நாம வர்த்தகம் செய்ய போகிறோம், இல்லை முதலீடு செய்ய போகிறோம் அப்படின்னாலும் அதுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி இவர் வாங்கவே இல்லை. நாற்பத்தி ரெண்டு கோடி ஒம்பது கோடி அப்படின்லாம் பெருசாக நினைக்க வேணாம். இதெல்லாம் அவருக்கு பாக்கெட் மணி மாதிரி தான். இன்னும் பெரிய ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் நிறையா வர இருக்கு. அதுக்கு முன்னாடி யார் இந்த ஜெகத்ரட்சகன் அப்படின்னு பார்க்கணும். விழுப்புரம் மாவட்டம் கலிங்கமலை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துல பிறந்தவர் தான் இந்த ஜெகத்ரட்சகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருடம். அதன் பிறகு அவரோட கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற வழுதாவூர் அப்படிங்கிற ஊர்ல பள்ளி கல்வி எல்லாத்தையும் முடிச்சாரு. பள்ளி கல்வி எல்லாம் முடிச்சுட்டு இவருக்கு ரயில்வேல வேலை கிடைச்சிருக்கு. பெரிய அதிகாரியெல்லாம் கிடையாது, சாதாரண ரயில்வே ஊழியர், சின்ன வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அப்ப இவருக்கு வந்து அரசியல் ஆர்வம் வந்துருச்சு. அப்பயே கெஸ் பண்ணிட்டாரு, நம்ம ஊ வெறும் ஊழியராக இருந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் சம்பளம், ஓசியில் ரயில் பயணம் இது மட்டும்தான் செய்யலாம், அரசியலில் இறங்கினோம்னா பல கோடி ஆட்டையை போடலாம், பல பேருக்கு பினாமியாக இருக்கலாம்னு நினைச்சாரா என்னமோ தெரியல. நமக்கு அரசியல் தான் சுத்தப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசோட வேலையவே உதறி தள்ளிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கெல்லாம் ரயில்வேல வேலை கிடைக்காதான்னு அவன் கூப்பாடு போட்டு கத்திட்டு கிடக்குறானுங்க. கிடைச்ச வேலையவே ராஜினாமா பண்ணிட்டு அன்றைய காலகட்டத்தில் இவர் அதிமுகவில் இணைஞ்சார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே அதிமுகவில் இணைஞ்ச உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உத்திரமேரூர் சட்டமன்ற வேட்பாளராக அதிமுக சார்பாக நிறுத்தப்பட்டு ஜெயிக்கிறார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் வருது. செங்கல்பட்டு தொகுதியில நின்று இவர் எம்பி ஆகிறார். அதன் பிறகு புரட்சி தலைவர் மரணத்திற்கு பிறகு அதிமுக உடையுது. ஜே அணி ஜா அணின்னு இவர் வந்து ஆர் எம் வீரப்பன் கூட இருக்கார். ஆர் எம் வீரப்பனுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருந்து ஜா அணியில இருக்காரு. அப்புறம் அவங்க எல்லாம் கட்சியை ஒருங்கிணைச்ச பிறகு இவரை விரட்டி விட்டாங்க. இவர் ஆர் எம் வீரப்பன் பின்னாடி போயிட்டாரு. ஆர் எம் வீரப்பனோட இருந்துகிட்டே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு கேட்டு இவருக்கு சீட்டு வாங்கி தேர்தலில் நிற்கிறாரு. படுதோல்வி. அதன் பிறகும் தொடர்ச்சியாக இவர் எம்ஜிஆர் கழகத்திலே இருந்துகிட்டு எம்ஜிஆர் கழகத்தில் பொதுச் செயலாளராக நியமனம் செய்கிறார். தலைவர் ஆர் எம் வீரப்பன், இவர் வந்து பொதுச் செயலாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல காங்கிரஸ் திமுக கூட்டணியை ஆதரிச்சு இவர் மறுபடி ஜெயிக்கிறார்.
அதோட சும்மா இல்லாமல் இப்படியே இருந்தால் சுத்தப்படாது, நம்ம நிறைய பணம்லாம் வருது, மணி லாண்டரிங் பண்ணணும்னா ஏதாவது ஒரு கட்சி கிச்சி ஆரம்பிப்போம், இல்லாட்டி எதையாவது ஒரு இடம் எடுப்போம் அப்படின்னு என்ன முடிவு பண்ணாரோ தெரியல. ஆரம் வீரப்பன்ட்டேருந்து விலகிட்டார். விலகி வீரவன்னியர் பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்குறாரு. ரெண்டாயிரத்தி நாலுல வீரவன்னியர் பேரவை அப்படிங்கிற அமைப்பை தொடங்கி வன்னியர் சமூக வாக்குகள் தாம் பின்னாடி இருக்கு, பாமக பின்னாடி இல்லைங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி திமுக கிட்ட ஆதரவு கொடுக்குறாரு. ஆனா வழக்கம் போல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதயத்தில் இடம் கொடுத்துட்டாரு, உனக்கு சீட்டு கிடையாது, ஓரமா போ தம்பி அப்படின்னு. ரெண்டாயிரத்தி நாலுல சீட்டு கிடைக்கல. அதன் பிறகு ஜனநாயக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியா மாத்துறாரு, கட்சி போனியாவில். அதனால இவரால் ஒன்றும் பெருசாக சைன் பண்ண முடியல. சரி, வேற வழி இல்லை, நம்ம என்ன பண்றது, பல மாசமா நாமளும் உருட்டி கிருட்டி பார்த்தோம், ஒன்றும் நடக்கல, நம்ம போய் திமுகவுக்கே கொத்தடிமையா சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை கலைச்சிட்டு வழக்கம் போல அறிவாலயத்தில் போய் திமுக கொத்தடிமையா தன்னை நினைச்சுக்கிட்டாரு. அதன் பிறகு முழுக்க முழுக்க திமுக தான் தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு இருக்காரு. இடையில ரெண்டாயிரத்தி பதினாலுல தோல்வி அடைஞ்சாரு. இப்போ மறுபடியும் ரெண்டு தடவை தொடர்ச்சியாக ஜெயிச்சிருக்காரு. இவருக்கு ஏது இவ்வளோ சொத்து பத்து அப்படின்னா முழுக்க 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 அந்த காலகட்டத்திலேருந்து சாராய சாம்ராஜ்யம், பொல்லா சாராயம். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் தனியாருக்கு பொறியியல் கல்லூரி வச்சுக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்கும்போது இவர் பல பொறியியல் கல்லூரிகளையும் உருவாக்கி அதில் அடுத்தடுத்து பல பண முதலைகள் தங்களோட கருப்பை வெள்ளையாக்கிறதுக்கு இந்த ஜெகத் ரட்சகனை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதில் இவர் வட்டி குட்டி போட குட்டி வட்டி போட காசு பெருகிட்டு போய்கிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தொடங்கப்பட்ட பாரத் பொறியியல் கல்லூரி ரெண்டாயிரத்தி ஏழுல நிகர்நிலை பல்கலைக்கழகம் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்கு. இது எல்லாமே பெரும்பகுதி பினாமிகளோட பணம் தான், இவரோட சொந்த பணம் அப்படின்னு இல்லை. எல்லாமே முழுக்க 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 பல திமுகவினரோட பணம் இவரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படிங்கிறது தான் பொதுவெளியிலே இருக்கக்கூடிய பேச்சு. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னா நிச்சயமா இருக்காது. ஏன்னா இதை தேடிக்கிட்டு இருக்கவும் முடியாது. இது எல்லாருக்குமே தெரியும். ஜெகத்ரட்சகன் அவர் கொடுத்த சொத்து மதிப்பையும் இருக்கிற சொத்தையும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது. தெரிஞ்சே நடக்கக்கூடிய அவலங்கள் அப்படிங்கிறது தான் இது. அது மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாலாஜி பல் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை அப்படிங்கிற ஒன்று நிறுவனாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி நாலுல பாலாஜி மருத்துவக் கல்லூரி, பாலாஜி செவிலியர் கல்லூரி, இது எல்லாம் பாலாஜி பாலாஜி அப்படிங்கிற பேர்ல தொடங்கிக்கிட்டே இருக்காரு. எல்லாமே அப்படியே உருவாகி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இவருக்கான அனுமதி அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல பாண்டிச்சேரியில லட்சுமி நாராயணா மருத்துவ அறிவியல் கழகம் அப்படின்னு ஒன்று தொடங்கினாரு. அதுவும் ஹிட்டு. அதெல்லாமே இவரோட உறவினர்கள் பேர்ல ஏகப்பட்ட கல்லூரிகள் அப்படிங்கிறது இருக்கு. பல நிறுவனங்கள்ல இவரோட உறவுக்காரர்கள் தான் இயக்குநர்களா இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே இடி தொடர்ச்சியா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஏழுல இலங்கையில ஹம்பன் ஹோட்டா அப்படிங்கிற இடத்துல மூணு புள்ளி எட்டு அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர்ல கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு இலங்கை அரசாங்கம் அறிவிக்குது. இவ்வளோ பெரிய முதலீடை கொண்டு போய் எவன்டா இலங்கையில போடுவான் அப்படின்னு உலக நாடுகளுக்கே ஆச்சரியம். அதன் பிறகு இலங்கை அரசாங்கமே அறிவிக்குது, சில்வர் பார்க் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த முதலீடை செய்து அப்படின்னு அவங்க அறிவிச்ச உடனே இடி உஷாராகுது. யாரா அந்த சில்வர் பார்க் நிறுவனம் இவ்வளோ பெரிய தொகையை கொண்டு போய் இலங்கையில முதலீடு செய்யறானே அப்படின்னு ஆச்சரியமாயிருக்கு. அந்த சில்வர் பார்க் நிறுவனத்தோட வரலாறு, புவியியல், ஹிஸ்டரி எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா அதோட இயக்குநர்கள் எல்லாமே ஜெகத் ரட்சகனுக்கு உறவுக்காரர்களா இருக்காங்க. அப்ப இவ்வளோ பெரிய ஒரு ஹியூஜ் அமௌண்ட் ஜெகத் ரட்சகனோட உறவினர்கள் இயக்குநர்களா இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கிட்ட இருக்குன்னா அந்த நிறுவனத்துக்கு ஏது பணம் அப்படின்னு இடி விரிச்ச வலையோட முடிஞ்ச வரைக்கும் பிச்சு பார்த்து கடைசியா முடியாம சிக்கின ஒரு மிகப்பெரிய பண திமிங்கலம் தான் ஜெகத்ரட்சகன். அதை தொடர்ந்து அவர் சாதாரணமாக இதோடலாம் கடந்து போயிட முடியாது. ஏகப்பட்ட ஸ்டார் ஹோட்டல்கள் இவரோட பேரில் இருக்கு. நீங்கள் சென்னை மவுண்ட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கூட கோரியாட் மேரியாட்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், அகாட் இன்டர்நேஷ்னல்னு கூட சொல்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அப்படிங்கிறது இருக்கு. பல உலக நாடுகளில் இவருக்கு சொத்து இருக்கு. இப் ஒரே ஒரு எம்பி, இவர் ரொம்ப காலம்லாம் அமைச்சராக இல்லை, கொஞ்ச காலம்தான் அமைச்சராக இருந்தார். மற்றபடி ஒரு சாதாரண ஒரு எம்பி தான். ஆனால் நம்ம உடன்பிறப்புகள்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் காலேஜ் கட்டி சம்பாதிச்சாரு, அவர் ஹோட்டல் வச்சு சம்பாதிச்சாரு அப்படின்னு கலர் கலராக ரீல் விடுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு நபருக்கு தான் இப்போ அமலாக்கத்துறை தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தொகையை அபராதமாக விதிச்சிருக்கு. அதை எடுத்து ஒரு நீதிமன்றம் போவார், இனிமேல் நடைமுறைகள் நடக்கும். ஆனால் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அப்படிங்கிறது ஜெகத் ரட்சகனுக்கு ஒரு டீ குடிக்கிற காசு. புரிஞ்சுங்க திமுகவோட இந்த கொடூர முகம் இன்னொரு பக்கம் எப்படி இருக்குங்கிறத.